ஓம் கணேசாய நமக. பணி கலந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். அழகன் முருகனைப் போன்று அழகாக சிரிக்கக்கூடியவர்களும் வாக்கு வன்மை உடையவர்களும் கல்வி திறமையும் செல்வம் செல்வாக்கு தங்க நகை ஆபரணங்களையும் உடைய தெய்வீக தேவாலய பக்தி நம்பிக்கை உடையவர்களும் கற்பொழுக்கத்தை பேணுபவர்களுமாகிய ஸ்ரீ காமதேனு அவதரித்த உத்திரட்டாதி நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு இந்த சனியின் சதய சஞ்சாரம் முன்னூற்றி எண்பத்தி ஏழு நாட்களும் எப்படி இருக்கும் என்பதை பற்றி சுருக்கமாக பார்க்கலாம். இந்த உங்களுடைய உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் தேவசிற்பி விஸ்வகர்மாவும் ஆங்கீரசிய மகரிஷியும் புரந்தர மகரிஷியும் அகிர்புத்திர மகரிஷியும் கூட பிறந்தவர்கள் ஆவார்கள். இந்த உத்திரட்டாதியின் அதிதேவதையே அகிர்புத்திரர் தான். இப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த சனி என்ன செய்ய போகின்றார்? அதாவது சதய சஞ்சாரத்திலே செல்லக்கூடியவர் முன்னூற்றி எண்பத்தி ஏழு நாட்களும், அதாவது இருபத்தி மூன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பதினைந்து மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை உள்ள காலம், இதனுடைய தாக்கம் உங்களுக்கு என்ன செய்ய போகின்றது? முதலில் உங்களுக்கு சாதகமான நட்சத்திரமா இந்த சதயம் என்பதை பற்றி முதல்ல தெரிஞ்சு கொள்வோம். உங்கள் நட்சத்திரம் உத்திரட்டாதி. உத்திரட்டாதி அடுத்தபடியாக வரக்கூடிய ரேவதி, அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோஹிணி, மிருகசீரிசம், திருவாதிரை. இந்த நட்சத்திரம் உங்களுக்கு மைத்திரதாரையாக வரக்கூடிய நட்சத்திரம். இந்த மைத்திரதாரை என்றாலே உங்களுக்கு சாதகமான நட்சத்திரம் என்றுதான் பொருள். கண்ட நட்சத்திரம் என்பது வதை நட்சத்திரம் ஆகும். இது கண்ட நட்சத்திரமாக அமையவில்லை. உத்திரட்டாதியிலே பிறந்த உங்களுக்கு திருவாதிரை, சுவாதி, சதயம் இந்த மூன்று நட்சத்திரங்களுமே சாதகமான நட்சத்திரங்கள் தான். உங்களுக்கு நன்மை செய்யக்கூடிய நட்சத்திரம். இதில் சுவாதி மட்டும் உங்களுக்கு சந்திராஷ்டம நட்சத்திரமாக வரும். எல்லோருக்குமே சந்திராஷ்டமத்திலே வரக்கூடிய ராசியில் ஒரு நட்சத்திரம் மட்டும் மைத்திரதாரையாகவும் பரம மைத்திரதாரையாகவும் வரும். ஒரு நட்சத்திரம் வதையாகவும் வரும், அதாவது வேதையாகவும் வரும். ஆக இந்த சுவாதி என்பது சந்திராஷ்டமத்திலே வந்தாலும் கூட அதில் கூட நல்ல காரியம் நடப்பதற்கு யோகங்கள் உண்டு என்பதுதான் அதனுடைய அர்த்தம்.
அதே பூரட்டாதி என்பது, அதாவது விசாகம் என்பதும் ஒன்று இரண்டு மூன்று பாதங்களும் உங்களுக்கு சாதகமான நட்சத்திரம்தான். இது இப்படி இருக்க, இந்த சனி சஞ்சார பயணம் சதய நட்சத்திரத்திலே செல்லக்கூடிய இந்த காலகட்டம் முதல்ல எப்ப அப்படிங்கிறத பற்றி முதல்ல சுருக்கமாக அதை பார்த்து விடலாம். கழிந்த டிசம்பர் மாதம் இருபதாம் தேதி, அதாவது ரெண்டாயிரத்தி மூன்று டிசம்பர் இருபதில் அவிட்ட நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்தில் இருந்து மூன்றாம் பாதத்திற்கு, அதாவது கும்பராசியிலே பிரவேசமான அந்த சனி பகவான் பதினஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பகல் மூன்று மணி பன்னிரெண்டு நிமிஷம் அளவில் அவிட்டம் நான்கு பாதத்திலேயே அஸ்தமனம் அடைந்து விட்டார். இருபத்தி மூன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை காலை பத்து மணி நாற்பத்தெட்டு நிமிஷம் அளவில் அந்த அஸ்தமனத்துடன் சதயம் ஒன்றில் பிரவேசிக்கின்றார். இதுதான் இந்த தேதி. சதய சஞ்சார பயணம் என்பது இந்த தேதியில்தான் ஸ்டார்ட் பண்றார். பதினாறு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை பிற்பகல் மூன்று மணி பன்னிரெண்டு நிமிஷம் அளவில் சதயம் ஒன்றில் உதயமாகி விடுகின்றார். தொடர்ந்து அவரது பயணம் இருபத்தி மூன்று மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் சதயம் இரண்டாம் பாதம், பதினான்கு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் சதயம் மூன்றாம் பாதம், பத்தொம்போது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் சதயம் மூன்றாம் பாதத்திலே வக்கரமாகின்றார். பத்தொம்போது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் சதயம் ரெண்டிலே வக்கிரம், நான்கு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் சதயம் முதல் பாதத்திற்கே வக்கரமாகி வந்து விடுகின்றார். நான்கு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பகல் மூன்று மணி பதினஞ்சு நிமிஷம் அளவில் சதய நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் வக்கர நிவர்த்தி அடைந்து விடுகிறார். பின்னே அதிசார ஓட்டமாக இருபத்தெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சதயம் இரண்டாம் பாதம், பதினேழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் சதயம் மூன்றில், பதினாறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் சதயம் நான்கில், அது பின்னே பதினஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் பூரட்டாதி முதல் பாதத்தை தொடுகின்றார். அதுவரை ஆக இந்த கணக்கு காலக்கணக்கு பதினஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பதினைந்து மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை ஒரு வருஷம் சொச்சம். இந்த நாட்களில் தான் இந்த நச்ச சனி பகவான் என்பவர், அதிலும் வல்லிய கிரகமான குரூர கிரகம் என்று சொல்லக்கூடிய அந்த சனி பகவான் கொடுப்பதிலும் முரட்டுத்தனம், கெடுப்பதிலும் முரட்டுத்தனம், இரண்டு குணங்களும் ஒரு சேர அமைய பெற்றவர். ஈசனும் அதே படிதான் செய்வார். ஈசனால் உருவாக்கப்பட்டவர் தான் இந்த சனி. ஈசனும் கொடுத்தாலும் அள்ளி அள்ளி கொடுப்பார். அதாவது ஈசனுடைய பிள்ளைகள் சிவன் நாமத்தை உச்சரிக்கின்ற அனைவருக்கும் அள்ளி கொடுப்பவர் சிவன்.
அதே சமயத்தில் தவறு செய்தால் தண்டிப்பதிலும் வல்லவராக விளங்கக்கூடியவர் தான் அந்த சனி பகவான். சிவனும் அதே போலதான் செய்யக்கூடியவர். கொடுத்தால் எக்கச்சக்கமாக கொடுத்து அருள் புரியக்கூடியவன் ஈசன். தண்டனை கொடுத்தாலும் அதற்கு மாற்று எதுவும் இல்லாத வகையிலே கொடுக்கக்கூடியவர் சிவபெருமான். இப்ப நாம சனி உங்களுக்கு கோபுரத்து குச்சி உச்சியிலே கொண்டு வைக்கப் போகின்றதா, குடிசையிலே வீழ்ந்து தள்ளப்போகிறதா என்பதுதான் இப்ப நம்முடைய கேள்வி. இதற்கு என்ன முகாந்தரம் அப்படிங்கிறதுக்கு நாம பார்க்கிறோம். அன்றைய அவருடைய சதயம் ஒன்றாம் பாதத்திலே பிரவேசிக்கும் காலம், அந்த சமயத்தில் வானமண்டலத்தில் கிரக கூட்டங்கள் எப்படி இருந்தது அப்படின்னு பார்த்தோம்னா, மேசத்தில் வியாழன் அதாவது குரு, கடகத்திலே சந்திரன் ஆட்சி சொந்த வீட்டில் இருக்கிறார், கன்னியிலே கேது, மகரத்திலே செவ்வாயோடு சுக்கிரன், கும்பத்தில் சூரியன், அஸ்தமன புதன், அஸ்தமன சனி, மீனத்தில் ராகு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில இந்த சூறாவளி காற்று, சனியின் சூறாவளி பிரயாண காற்று, இந்த மணல் மூச்சு எப்படியெல்லாம் உங்களை சுழட்டி அடிக்கப் போகிறது என்றால், இவருடைய சாரம் உங்களுக்கு நல்ல சாரமாக அமைந்து விட்டது. ஆகையிலே உங்களுடைய வாழ்க்கையிலே பல திருப்பு முனைகளை கொண்டு வந்து சேர்ப்பதற்காகத்தான் இந்த சனி பகவான் வந்திருக்கின்றார். ஏழரை சனி, விரயச்சனி என்றாலும் கூட இந்த விரயம் என்பது உங்களுக்கு சாதகமான விரயமாக அமைத்து தரவிருக்கின்றார். எப்படிப்பட்ட விரயம்? சுபகாரியங்களுக்கு நகைகள் வாங்க, ஆபரணங்கள், வைரங்கள், வைர வைடூரியங்கள், மேலும் சொந்த வீடு கட்டுதல், கிரகப்பிரவேசம் செய்தல், திருமணம் நடத்துதல், திருமணம் நடத்தல், குழந்தை பேறு, இவைகளெல்லாம் சுபமான செலவுகளை காட்டும். இப்படி சுபமான செலவுகளை காட்டும் பட்சத்திலே தொழில் வளத்தையும் உண்டு செய்வார். உங்களை ஓய்வில்லாமல் உழைக்கச் செய்யக்கூடியவர் இந்த சனி பகவான். இவருடைய சாராதிபதி ராகு, இவருடைய சதயத்திற்கு அதிபதி ராகு பகவான். இந்த ராகு உங்களுக்கு துணையாக உங்கள் வீட்டிலேயே அமர்ந்திருக்கின்றார். உங்களுக்கு துணையாக உங்கள் வீட்டிலே அமர்ந்திருக்கின்றார். உங்களுடைய தோஷத்தை விலக்குகின்றார். இந்த காலகட்டத்தில் அந்த ராகு பகவான், அதாவது சாராதிபதி ராகு, எவ்விதமான பிரயாணத்தை மேற்கொள்கிறார் என்றால் ரேவதி ரெண்டில், அதாவது மீன ராசியிலே பயணித்துக் கொண்டு வருகிறார்.
இந்த ராகு குரோதி வருஷம் சித்திரை மாசம் முதல் நாள் அன்று, அதாவது பதினான்கு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை காலை எட்டு மணி அளவில் ரேவதி ஒன்றில் பயணத்தை தொடங்குகின்றார். அடுத்து ஆனி மாதம் முதல் நாள் பதினஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை அன்று உத்திரட்டாதி உத்திரட்டாதி நான்காம் பாதத்திலே பிரவேசிக்கின்றார். அடுத்து ஆவணி மாதம் முதல் நாள் அன்று, அதாவது பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு உத்திரட்டாதி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்திலே ராகு பிரவேசம். பின்னே ஐப்பசி இரண்டாம் நாள் பத்தொன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை அன்று உத்திரட்டாதி இரண்டாம் பாதத்திலும், மார்கழி ஆறாம் தேதி அதாவது இருபத்தி ஒன்று பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை உத்திரட்டாதி முதல் பாதத்திலும் பிரவேசிக்கின்றார். பொதுவாக இவருடைய பயணம் முழுவதும் பார்த்தீங்கன்னா நோட் பண்ணீங்கன்னா சனிக்கிழமையாகவே வரும். மாசி பத்தாம் தேதி அதாவது இருபத்தி ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் சனிக்கிழமை அன்று பூரட்டாதி நான்காம் பாதத்திலே ராகு பிரவேசம் ஆகின்றார். ஆக சனியின் சதய பிரவேச காலத்தில் சாராதிபதி ஆகிய ராகுவின் சஞ்சாரம் ரேவதி, உத்திரட்டாதி, பூரட்டாதி மூன்று நட்சத்திரங்களிலுமே தன்னுடைய பயணத்தை தொடங்கி வருகிறார். இவர் பின்னோக்கி வரக்கூடியவர். ஆகையினால ரேவதி ரெண்டு ஒன்று, உத்திரட்டாதி நான்கு மூன்று இரண்டு ஒன்று மற்றும் பூரட்டாதி நான்காம் பாதத்து வரைக்கும் அவருடைய பிரவேசம். ஆக மூன்று நட்சத்திரங்களில் ஏழு பாதங்களை அவர் கடக்கின்றார். இங்கே இவருக்கு சாராதிபதி அப்படிங்கிறவங்க புதன், சனி மற்றும் குரு, இந்த மூவருமாக சேருகிறார்கள். அந்த சனிக்கு மட்டும் ராகுவினுடைய சஞ்சாரத்தில் மட்டும்தான் போகுது. இத்தனை நாட்கள் முன்னூற்றி எண்பத்தி ஏழு நாட்கள் அந்த ராகுவின் சஞ்சாரத்திலே செல்லக்கூடிய அந்த சனி உங்களுக்கு சப்போர்ட்டாக சாராதிபதி ராகு செயல்பட்டு கொண்டிருக்கின்றார். ஆகையினாலே முழு வெற்றியை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய கட்டமாக இந்த ராகுவின், அதாவது ராகு மீ ராகு நட்சத்திரமாகிய சதயத்தின் மீது சனியின் சஞ்சார பயணம் உங்களுக்கு வெற்றியை கொண்டு வந்து சேர்க்கக்கூடியதாக அமையும். இனி கொஞ்சம் வரிசையாக பார்க்கலாம். உங்களுடைய ராசி ராகு அங்கே இருக்கின்றார். கேந்திர ஆதிபத்திய தோஷம் விலகுவதோடு அந்த உங்களுடைய ராசி நாயகன் ரெண்டாம் இடத்திலே இருக்கின்றார். இவரும் ரெண்டாம் இடத்திலிருந்து மூன்றாம் இடத்துக்கு போவார். அவர் எங்கே போனாலும் பிரச்சனை இல்லை. ராசியில வந்து ராகு இருக்கிற வரைக்கும் வியாழனை பற்றி நீங்கள் எந்த விதமான கவலையும் பட வேண்டாம். ராகு உங்களை எல்லாவற்றுக்கும் முன்னேற்றி எடுத்து சொல்லக்கூடியவர் இந்த ராகு பகவான். ஆகையினாலே அதாவது யார் கெடுப்பாங்களோ அவங்களே கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னால் மற்றவங்களால் வேற எதுவுமே எதிர்த்து போராட முடியாது. உங்களுக்கு கொடுப்பதை யாரும் தடை செய்ய முடியாது. ஆக ராசியிலே இருக்கின்ற ராகு உங்களை எதிர்த்து துணிந்து செயல்பட வேண்டியவர்கள் எல்லாருமே தயவு தாட்சியம் இல்லாமல் பணிந்து விடுவார்கள். அப்படிப்பட்ட ஒரு காலகட்டமாக விளங்கும்.
ராசிநாதன் இரண்டாம் இடத்திலே. ஆக சொல்லிலும் செயலிலும் வித்தியாசம் இல்லாமல் எதை சொல்கிறீர்களோ அதை செய்வீர்கள், எதை செய்வீர்களோ அதை சொல்வீர்கள். அப்படிப்பட்ட வாக்கு வன்மம் உங்களிடம் இருக்கும். சொன்னதை காப்பாற்றக்கூடிய ஒரு திண்ணமான போக்கை கடைபிடிப்பீர்கள். பத்துக்குடையவனும் இரண்டாம் இடத்திலே. தொழில் வளம் மிகச்சிறப்பாக விளங்கும். என்னையா இது, ஏழரை சனி தொடங்கி அப்படி சக்கப்போடு போடுறாரையா அவர் அப்படிம்பாங்க. அவருக்கு ஏழரையா இல்லையா, மீனராசியா இல்லையா அப்படிங்கிற சந்தேகப்படக்கூடிய அளவிற்கு தொழில் வளம் மிக பிரமாதமாக நடக்கும். உங்களுடைய எதிர்த்து போராடக்கூடியவர்கள் அத்தனை பேரும் தூள் தூளாக போய்விடுவார்கள். தொழில் வளம் பெருகும், வியாபாரம் பெருகும், வரவு செலவுகள் அதிகரிக்கும். இதற்கு முன்னை இருந்ததை விட இந்த காலகட்டம், இந்த சனியின் ராகுவின் மீது, அதாவது சதயத்தின் மீது பிரயாணத்தில் உங்களுக்கு மிக துல்லியமாக ஒவ்வொரு நாளும் மேலும் மேலும் வருமானம் பெருகிக் கொண்டே வரக்கூடிய ஒரு ஆற்றல் உங்களுக்கு கிடைத்துவிடும். உங்களை பற்றி பெருமையும் புகழ்ச்சியும் ஒவ்வொருவரும் பேசுவார்கள். அப்படிப்பட்ட ஒரு காலகட்டமாக விளங்கும். உத்தியோகம் பார்க்கின்றவர்களுக்கு எதிர்பாராத விதமாக உத்தியோகம் முன்னேற்றம், சம்பள உயர்வு, நல்ல இடமாற்றம், கேட்ட சலுகைகள் எல்லாம் கிடைக்கும். அதிலும் குறிப்பாக பெண்களை பொறுத்தமட்டில் என்ன கேட்டார்களோ கேட்டதை விட அதிகமான சலுகைகளை கிடைக்கப் பெறுவீர்கள். அப்படிப்பட்ட ஒரு அருமையான காலகட்டமாக இந்த முன்னூற்றி எண்பத்தி ஏழு நாட்களும் அமைந்திருக்கின்றது. இந்த காதல் புரிபவர்களுக்கு திடீர் வெற்றி திருமணத்திலே சென்று முடிந்துவிடும். திருமணம் ஆகாமல் இருந்து வரனுக்காக ஏங்கிக் கொண்டிருக்கின்றவர்களுக்கு இந்த முன்னூற்றி எண்பத்தி ஏழு நாட்களில் நிச்சயமாக மணமாலை தேடி வரும். அதுவும் ரொம்ப சிறப்பாக விளங்கும். கனவிலே கண்டதை விட நனவிலே செயலாக்குவது மிக பிரமாதமாக அமைந்து காணப்படும். அப்படிப்பட்ட ஒரு அரிய பொக்கிஷமான நாட்கள் தான் இந்த முன்னூற்றி எண்பத்தி ஏழு நாட்களும். அருமையான காலகட்டம். உங்களை குன்றின் மீது அல்ல, மலை உச்சியிலே கொண்டு ஒய்யாரமாக வைத்து பார்ப்பார் இந்த சனி. அப்படிப்பட்ட ஒரு கலையான கட்டம், விமர்சையான கட்டம். எனினும் நீங்கள் அதாவது பதவி உயரும் பொழுது பணிவு வேண்டும். இந்த இடத்தில் தலைக்கணம் வந்துவிடக்கூடாது. தலைக்கணம் வந்துவிட்டால் அடுத்து சனி ஜென்மச்சனியாக வரும்போது அது அட்டாக் பண்ணும். ஆகையினாலே பதவி வரும்போது பணிவு நிச்சயமாக வர வேண்டும். இந்த இடத்துல பதவி என்பது உங்களுடைய செல்வாக்கு செல்வாக்கு எல்லாமே உயரும் பட்சத்திலே அமைதியும், அதாவது ஆர்ப்பாட்டம் இல்லாத அமைதி, முன்னேற்றம், பெருவாரியான முன்னேற்றத்தை பெறும்பொழுது ஆடிவிடக்கூடாது. ஆட்டம் என்பது வந்துவிடக்கூடாது. அதாவது தன் நிலை இழக்காமல் பார்த்து கொள்ளுங்கள். இதுதான் மிக முக்கியம்.
அடுத்தபடியாக பதினொன்றுக்கும் பன்னெண்டுக்கும் உடையவர் தான் இந்த சனி. பன்னிரெண்டாம் இடத்திலே ஆட்சி மூலத்திரிகோணம், ஏழாம் அதாவது ஆறாம் வீட்டோன் சூரியனோடும் நாலு ஏழுக்குடைய புதனோடும் சேர்ந்து காணப்படுகின்றார். இவருடைய ஜென்மத்திலே, அதாவது கும்பத்தில் ஜென்மத்தில் உங்களுடைய வீட்டுக்கு பன்னிரெண்டாம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே நட்சத்திர வேதையும் இங்கே இல்லை. ஆகையினாலே உங்களுக்கு ரொம்ப சாதகமாக செயல்படக்கூடிய ஒரு காலகட்டம்தான் இந்த சனியின் சதய சஞ்சார பயணம். அருமையான காலகட்டம். காற்றுழுவதை தூற்றிக் கொள்ளுங்கள். வாழ்க்கையில் மறக்க முடியாத முன்னேற்றத்திற்கு செல்லக்கூடிய ஒரு அருமையான காலகட்டம். ரெண்டு ஒன்பதுக்கு அதிபதியாகிய செவ்வாயும் பதினொன்றாம் இடத்திலே உச்சம் பெற்று காணப்படுகின்றார். தனம் பெருகும், வாக்கு சுத்தம் உடையவர்கள், வாக்கு வன்மம் கிடைக்கும், பொருளாதாரத்திலே நிறைவு பெறக்கூடிய ஒரு காலகட்டம். பொன்னும் மணியும் சேர்ந்து விளங்கும். இரண்டாம் இடத்திலே குரு இருந்தால் சகலகலா வல்லியாக இருக்கக்கூடிய சகலகலா வல்லவனாக விளங்குவீர்கள். ஒன்பது கூடையவன் பாக்கியத்திலே சுக்கிரனோடு சேர்ந்திருக்கிறார். இங்கே இந்த தோப்பனார் வர்க்கம்னு சொல்லக்கூடியது என்னதான் உச்சாணி கொம்புல நல்ல உயர்ந்த பண்புகளை கொண்டு உங்களுக்கு உங்களுக்கு உதவி செய்த போதிலும் கூட கூடவே ஒரு சின்ன ஒரு கொள்ளிக்கட்டையும் சேர்த்தையே கொண்டு வருவாங்க. ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். எட்டாம் எட்டோன் அல்லவா, எட்டு குடையவனோடு சேர்ந்து காணப்படுகின்ற காரணத்தினாலே நீங்கள் எப்பயுமே எச்சரிக்கையாக இருந்துதான் ஆக வேண்டும். மீனராசிக்காரர்களுக்கு அந்த ஒன்பதாம் வீடு எப்பயுமே அவ்வளவு அவ்வளவு சிறந்த யோகத்தை செய்யாது. காரணம், ரெண்டாம் இடத்துக்கும் சொந்தக்காரன். ரெண்டு என்பது வதை என்ற வீடும் அங்கே செல்லும். ஆகையினாலே மீனராசி தனுசு லக்கணம், தனுசு ராசி மகர ராசி மகர லக்கணம், மீனராசி மீனலக்கணத்திலே பிறந்தவர்களுக்கு அந்த தோப்பனார் வர்க்கம் எப்பயுமே கொஞ்சம் இடைஞ்சல் இருந்து கொண்டே தான் இருக்கும். ஆகையினாலே அதிலும் உத்திரட்டாதியிலே பிறந்தவர்களுக்கு நிறைய பொறாமை உங்கள் மீது ஏற்படும், காழ்ப்புணர்ச்சி ஏற்படும். கவனமாக இருந்து கொள்ளுங்கள். அதுக்காகத்தான் பதவி உயரும் பொழுது அப்படின்னு சொன்ன இந்த இடத்துல பதவி என்றால் செல்வாக்கு, செல்வம், அந்தஸ்து, கீர்த்தி, பிரதாபங்கள், உங்களுடைய யோகங்கள், இவைகளெல்லாம் பெருகி வரும் பொழுது நிலை தடுமாறாமல் பார்த்து கொள்ளுங்கள். அடுத்தபடியாக மூன்றுக்கும் எட்டுக்கும் உடையவன் செவ்வாயோடு சேர்ந்து பதினொன்றாம் இடத்தில் இருக்கின்றான். அந்த கெட்டதிலும் ஒரு நல்லது தான் உங்களுக்கு கிடைக்கும். தோப்பனார் வர்க்கத்தில் உங்களுக்கு தெரியாமல் கெடுக்கிறாங்கன்னு சொன்னால் அந்த கெடுப்பது கூட உங்களுக்கு ஒரு வகையிலே நன்மையாக முடிந்துவிடும். கூட செவ்வாய் உச்சம் பெற்றிருக்கிறான். செவ்வாய் உச்சம் பெற்றதுனாலே சுக்கிரன் தோற்கடிக்கப்பட்ட சுக்க, அதாவது செவ்வாயினால் தோற்கடிக்கப்பட்ட செவ்வாய் சுக்கிரன்.
செவ்வாயினால் தோற்கடிக்கப்பட்ட சுக்கிரன். ஆகையினாலே சுக்கிரன் அவ்வளவு வலிமை இங்கே இல்லை. செவ்வாயினுடைய உச்சம் முழுமையாக வேலை செய்யும். சும்மா இருந்தாலே செவ்வாய் வந்து ஒரு கிரகத்தை வந்து யுத்தத்தில் வெற்றி பெற்றதாக அர்த்தம். பத்தாக்குறைக்கு செவ்வாய் வந்து உச்சம் பெற்றிருக்கிறார். ஆகையினால் உங்களுடைய பூர்வ புண்ணியம் உங்களுக்கு வலுவாக அமைந்திருக்கின்றது. தோப்பனார் செய்த புண்ணியங்கள் உங்களுக்கு இந்த காலகட்டத்திலே மிகுந்த பலத்தோடு காணப்படும். ஸோ கெட்ட பேரெல்லாம் மாறி நல்ல பேர் வர வரக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டாகும். தைரியம் பிறக்கும். உங்களுடைய யோகம் சிறப்பாக விளங்கும். நான்குக்கும் ஏழுக்கும் அதிபதியாகிய புதன் பன்னிரெண்டாம் இடத்திலே தோசாதிபதி தோசாதிபதி சூரியனோடும் சனியோடும் சேர்ந்திருக்கிறார். தோஷம் விலகுது. நாலுக்குடையவன் தாய் சுகம் கல்வி சம்பந்தப்பட்ட அந்த புதன் பன்னிரெண்டாம் இடத்துல கும்ப வீட்டில், அது சனி, அவருக்கு வீடு கொடுத்தவர் சனி தான். அந்த சனி தான் ஆட்சி மூலத்திரிகோணமாக இருக்கிறாரு. ஆகையினாலே தாயின் உடல் நலம் தேறி வரும். உங்களுடைய சுகம் இடை தடைப்பட்ட இடைப்பட்ட சுகங்களெல்லாம் மீண்டும் வந்து சேரும். கணவனுடைய அன்பு உங்களுக்கு மிகுதியாக கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். கல்வியில் முதன்மை மாணவனாக மாணவியாக வந்து சேருவீர்கள். இந்த காலகட்டத்தில் அந்த நீட்டு தேர்வு அல்லது போட்டித் தேர்வு, அரசாங்க போட்டித் தேர்வு எழுதுகின்றவர்களுக்கு அதிகமான மதிப்பெண்கள் கிடைக்கும். நீங்கள் கேட்ட வேலை கேட்டபடி கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக விளங்கும். தயவு செய்து நின்று விட்டவர்கள் மீண்டும் தொடருங்கள். இந்த சில பேர் வந்து ஐஏஎஸ் எழுதிக்கிட்டு இருப்பாங்க, யூபிஎஸ்சி ஐஏஎஸ் இதெல்லாம் எழுதிக்கிட்டு இருப்பாங்க. குரூப் ஒன்று யூபிஎஸ்சிங்கெல்லாம் எழுதுறவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் செமையான மார்க் கிடைக்கும். எதிர்பாராத விதமாக அவங்களுக்கு அந்த அதாவது சர்க்கரை சாப்பிட்டது போல் கேள்விகள்லாம் ரொம்ப ஈஸியாக இருக்கும் அவங்களுக்கு. உங்களுக்கு அதாவது உத்திரட்டாதியில் பிறந்த உங்களுக்கு, மற்றவங்களுக்கு எப்படின்னு சொல்ல முடியாது, அது அப்பப்போ வரும்போது பார்க்கலாம். ஆக இப்படிப்பட்டவர்களுக்கு, இந்த உத்திரட்டாதியிலே பிறந்தவர்களுக்கு அதிகமான மார்க் மதிப்பெண்கள் கிடைக்கக்கூடிய வகையிலே உங்களுடைய சந்தர்ப்பங்கள் அமைந்து காணப்படுகின்ற காரணத்தினாலே கண்டிப்பாக வெற்றி பெறுவீர்கள். அடுத்து ஏழாம் இடத்துக்குரியவன் பன்னிரெண்டாம் இடத்திலே, இங்கே ஏழுக்குரியவன் ஏழாம் இடத்துல கேது இருக்கிறாரு. ஏழுக்குரிய புதன் தோசாதிபதியாகி சூரியன் சனியோடு பன்னிரெண்டாம் இடத்துல இருப்பது நல்லதுதான். திருமணத்திற்காக ஏங்கிக் கொண்டிருக்கக்கூடிய காளையர்கள் கன்னியர்களுக்கு நல்ல மன வாழ்க்கை அமைந்து சேரும். எதிர்பார்க்காத வகையிலே உயர்ந்த இடத்திலிருந்து பெண் வரன் வந்து அமைந்து சேரும். திருமணம் தடபுடலாக நடக்கும். அதிலும் திடீர் திருமணமாகவும் நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக விளங்கும். நண்பர்களால் போற்றப்படுவீர்கள். கூட்டாளிகள் உங்களை ஒய்யார தூக்கி வச்சு பார்ப்பாங்க. அதாவது பிஸ்னஸ் கூட்டணியில் இருந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அந்த கூட்டாளிகளால் நீங்கள் கௌரவிக்கப்படுவீர்கள். கூட்டாளியினுடைய சம்பந்தப்பட்ட விருந்தோம்பல், அவங்களுடைய குடும்ப நிகழ்ச்சிகளுக்கு நீங்கள் சென்று வருவது ஒரு பெரிய கௌரவமாக அவங்க நினைப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு காலகட்டமாக விளங்கும். இன்னும் சில பேருக்கு வந்து மாமியார் மாமனார் கொடுமை உள்ள பெண்களுக்கு இந்த காலகட்டத்தில் இந்த மாமனார் மாமியார் உங்களை விட்டு விலகக்கூடிய காலகட்டமாகவே அமைந்துவிடும். அதாவது உங்களை யாரெல்லாம் கெடுத்து கொண்டிருந்தார்களோ அவர்களெல்லாம் உங்களை விட்டு விலகி விடுவார்கள். அதில் மாமனார் மாமியும் சேரும். விலகி விடுவாங்கன்னு சொன்னால் ஏதோ ஒரு காரணத்தில் உங்களை விட்டு அவங்கள விட்டு விலகிடுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு கட்டமாக விளங்கும். ஆகையினாலே உங்களுடைய பண்பு, உங்களுடைய யோகம் இவைகளெல்லாம் அவர்களுக்கு மமதை ஏற்படுத்தினாலும் கூட உங்களை துன்புறுத்தாமல் உங்களுக்கு நல்ல வாழ்க்கை கிடைக்கக்கூடிய வகையிலே உதவியும் சப்போர்ட்டுமாகவே இருப்பார்கள். அடுத்தபடியாக ஆறுக்கதிபதியாகிய சூரியன் பன்னிரெண்டாம் இடத்திலே அமர்ந்துண்டு ஆறாம் இடத்தை பார்க்கின்றான். ஆறாம் இடத்தை பார்த்தால் உஷ்ண திரேகம் ஏற்படும். உஷ்ண திரேகம், உஷ்ண பீடை ஏற்படும். அந்த உஷ்ண பீடை ஏற்படுகின்ற காரணத்தினால உங்களுடைய அப்பப்ப உடல் நலத்திலே கவனம் செலுத்திக் கொள்வது நல்லது. அந்த ஆறாம் இடத்தை வந்து ஒருத்தர் மட்டும் பார்க்கல, அஞ்சு பேர் பார்ப்பாங்க. கிட்டத்தட்ட குரு பார்க்குறாரு, சூரியன் பார்க்குறாரு, புதன் பார்க்குறாரு, சனி பார்க்குறாரு, செவ்வாய் பார்க்குறாரு. கிட்டத்தட்ட அஞ்சு பேர் பார்க்குறாங்க. அஞ்சு பேர் பார்க்குறது ஆறாம் இடத்தை தான் பார்க்குறாங்க. ஆறாம் இடத்தை பார்க்குறதுனால இந்த கண் திருஷ்டி, கண்ணேறல் இவைகள்லாம் உங்களுக்கு கட்டாயமாக வந்து சேரும். இந்த காலகட்டத்தில் அதெல்லாம் அப்பப்போ சரி பண்ணி கொள்வது நல்லது. இருப்பினும் இந்த உஷ்ண திரேகம் என்பதை சரி செய்வதற்காக ஒரு கோவிலுக்கு நீங்கள் சென்று வந்தால் மிகவும் நல்லதாக அமையும். உங்கள் நட்சத்திர கோவிலாகிய தீயத்தூர் என்ற ஒரு சிவனுடைய சிவபெருமான் அருளுகின்ற ஒரு ஸ்தலத்திற்கு சென்று வந்தால் மிகவும் சிறப்பாக விளங்கும். அதாவது இங்கே வந்து அங்க பிரதட்சணம் செஞ்சீங்கன்னு சொன்னால் முற்பிறவி தீமைகளெல்லாம் இந்த பிறவியிலேயே களையப்பட்டு கொடுமைகள் நீங்கப்பட்டு நல்வினைகள் அடையக்கூடிய ஒரு ஸ்தலம் ஆகும் இந்த இடம். அதுவும் குறிப்பாக ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி பித்ருஹோமம் வளர்க்க அரணை கட்டையில் நெருப்பு பெற்ற ஸ்தலம். சீதை அக்கினி பிரவேசம் செய்த பின் அவள் திருமேனியை காத்த வளையத்தை சுற்றி உஷ்ணம் வந்ததற்காக பிராயச்சித்தம் பெற்ற இடம் இந்த தீயத்தூர். இந்த தீயத்தூர் சென்று வந்தீர்களேயானால் கணவனின் அன்பு கிடைக்காமல் இருக்கும் பெண்கள் அல்லங்கில் மனைவியின் அன்பு கிடைக்காமல் இருக்கும் ஆண்கள் ஆடவர்கள் இந்த இறைவனை வழிபட்டீர்களேயானால் அதிசயமான அதிசயிக்கத்தக்க அன்பு உங்களுக்கு பெருக கிடைக்கும். அப்படிப்பட்ட ஒரு ஸ்தலம் தீயத்தூர் என்று சொல்லக்கூடிய அந்த சிவபெருமான் அருளுகின்ற ஊராகும்.
இந்த கோவில் ஸ்தலம் இருக்கின்ற ஊர் புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார் கோவில் அருகில் உள்ள தீயத்தூர் சகஸ்கர லட்சுமீஸ்வரர் திருக்கோவில் ஆகும். இந்த கோவிலுக்கு சென்று வந்தீர்களேயானால் அதி அற்புதங்கள் உங்களுக்கு நிறைய நடக்க ஆரம்பிக்கும். இந்த முன்னூற்றி எண்பத்தி ஏழு நாட்களில் ஆரம்பத்திலேயே போயிட்டு வந்தீங்கன்னு சொன்னால் ரொம்ப சிறப்பாக விளங்கும். குறிப்பாக வெள்ளி, சனி, ஞாயிற்றுக்கிழமைகளில், குறிப்பாக சனிக்கிழமை சென்று வந்தால் இன்னும் ரொம்ப சிறப்பாக விளங்கும். அங்கே சென்று வந்தால் ஒரு தடவை சென்று வந்து அங்க பிரதட்சணம் செய்துவிட்டு வாருங்கள். உங்களுக்கு எப்போதும் இல்லாத அருமையான யோகம் கிடைக்கப் பெறுவீர்கள். நன்றி, வணக்கம்.